வணக்கம். காயமே உடலே மருத்துவ, காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். இப்ப நாம் உண்ணக்கூடிய அந்த காய்களிலும் கீரைகளிலும் இருக்கக்கூடிய எந்த விதமான சத்துக்களையும் அழிக்காமல் அதனை பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை யார் ஒருவர் அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களே முழுமையான ஆரோக்கியமானவர்கள். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படை அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய உணவுதான். சரியான உணவை தேர்ந்தெடுத்து சரியான முறையில் பக்குவப்படுத்தி நீங்கள் சாப்பிட பழகி கொண்டால் ஒவ்வொருவரும் ஆரோக்கியமானவர்கள்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல இன்றைக்கு நாம் ஒரு எளிமையான thailam செய்யக்கூடிய முறையை பார்க்க போகின்றோம். இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய thailam எந்த குறைபாடுகளுக்கு ஒரு உடனடி நிவாரணத்தை அளிக்கக்கூடியது என்று கேட்டால், இன்றைக்கு நடுத்தர வயதினர் மற்றும் முதியோர்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற தீராத moottu vali, இடுப்பு வலி, கைகால் வலி, kaluthu vali, அடிமுதுகு வலி, கணுக்கால் வலி, அப்போ உடம்புல எங்கெங்க வலிகள் உண்டாகுகிறதோ அந்த வலிகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நிவாரணத்தை தான் இன்றைக்கு thailam தயாரிக்கக்கூடிய முறையில நாம் பார்க்க போகின்றோம்.
அப்ப இன்றைக்கு இந்த வலி நிவாரணியாக நமக்கு பயன்படக்கூடிய அந்த தைலத்திற்கு பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா கண்டங்கத்திரி வாத நாராயணன் thailam. கண்டங்கத்திரி வாத நாராயணன் thailam. இந்த thailam ஒரு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. ஆனால் செய்யக்கூடிய முறையோ மிக எளிது, ஆனால் கிடைக்கக்கூடிய பலனும் மிக அதிகம். அப்ப இந்த கண்டங்கத்திரி வாத நாராயண thailam தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? ஒன்று, கண்டங்கத்திரி இலை சாறு 100 மில்லி, வாத நாராயணன் இலை சாறு 100 மில்லி, முடக்கத்தான் கீரை சாறு 100 மில்லி, பச்சை கற்பூரம் 50 கிராம், செக்கில ஆட்டுன நல்ல எண்ணெய் 1 லிட்டர். அப்போ நம்ம இந்த கண்டங்கத்திரி வாதநாராயணன் thailam தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? ஒன்று, கண்டங்கத்திரி இலை சாறு 100 மில்லி, வாதநாராயணன் கீரை சாறு 100 மில்லி, முடக்கத்தான் கீரை சாறு 100 மில்லி, 50 கிராம் பச்சை கற்பூரம், செக்கில ஆட்டின நல்ல எண்ணெய் 1 லிட்டர். அப்ப இந்த thailam தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள் 5. இதில் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டாச்சா? இப்போ நாம் thailam செய்யக்கூடிய முறைகளை பார்க்கலாம். பொதுவாகவே மனிதனுக்கு உண்டாகக்கூடிய கண்டங்களை எல்லாம் கத்தரித்து வெளியேற்றக்கூடிய அந்த கண்டங்கத்திரி கீரை, அந்த கண்டங்கத்திரி இலை இருக்கு இல்லையா, அந்த கண்டங்கத்திரி இலையை தேவையான அளவுக்கு பறித்து சுத்தப்படுத்தி அதனை மிக்சியில போட்டு சிறிதளவு தண்ணீர் ஊற்றி அரைத்து 100 மில்லி அளவிற்கு சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல்ல என்னது? மனிதனுக்கு உண்டாகக்கூடிய கண்டங்கள் அனைத்தையும் கத்தரிக்கக்கூடிய அந்த கண்டங்கத்திரி இலையை தேவையான அளவுக்கு எடுத்து சுத்தப்படுத்தி மிக்சியில போட்டு அரைத்து சாறாக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இரண்டாவது, மனிதனுக்கு அதிகப்படியான வாதத்தினால் உண்டாகக்கூடிய வலிகளையெல்லாம் போக்கக்கூடிய வாத நாராயணன் கீரை. அந்த வாத நாராயணன் கீரையை ஆய்ந்து சுத்தப்படுத்தி அதனையும் மிக்சியில் போட்டு சிறிதளவு தண்ணீர் ஊற்றி அரைத்து சாறாக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய அந்த தடங்களை எல்லாம் அறுத்து வெளியேற்றக்கூடிய அந்த முடக்கருத்தான் கீரை. அப்ப தேவையான அளவுக்கு முடக்கத்தான் கீரையை பறித்து அதனை சுத்தப்படுத்தி ஆய்ந்து மிக்சியில போட்டு சிறிதளவு தண்ணீர் ஊற்றி அரைத்து மேற்கூறிய அந்த 100 மில்லி அளவிற்கு சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ முதல் வேலை, இந்த thailam தயாரிப்பதற்கு முதல் வேலை என்ன? அந்த 3 சாறுகளை தயார் செய்ய வேண்டும். எந்தெந்த சாறு? கண்டங்கத்திரி இலை சாறு, வாத நாராயணன் கீரை சாறு, முடக்கருத்தான் கீரை சாறு. அப்ப இந்த 3 சாறுகளையும் தலா 100 100 மில்லி எடுத்து ஒன்றாக கலந்து வைத்து கொள்ள வேண்டும். இது நாலாவது செய்முறை. புரியுதுங்களா? ரைட். ஐந்தாவது, ஒரு பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்துல 1 லிட்டர் செக்கில் ஆட்டின அந்த நல்ல எண்ணெயை பாத்திரத்துல ஊற்றி அடுப்பில் வைத்து சூடுபடுத்தணும். எண்ணெய் சூடான நிலைக்கு வந்த உடனே நாம் 3 சாறுகளையும் ஒன்றாக கலந்து வைத்திருக்கோம் இல்லையா, அந்த சாறுகளை அந்த சூடுபடுத்தின எண்ணெயில ஊற்றி அடுப்பை மிக குறைவான தீயில் வைத்து நீங்கள் மெதுவாக கிண்டிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் 3 கீரைகளின் சாறுகளிலும் நீர் உண்டு. அப்ப எண்ணெயும் தண்ணீரும் ஒன்றோடு ஒன்று கலக்காது. அப்ப அடுப்பை சிறு தீயில் இட்டு நீங்கள் மெதுவாக கிளறிக்கொண்டே இருக்கும் பட்சத்துல எண்ணெய் நன்றாக சூடாக சூடாக அந்த கீரைகளில் இருக்கக்கூடிய நீர் முழுமையாக ஆவியாகி வெளியே சென்று அந்த 3 சாறுகளும் நல்ல எண்ணெயோடு ஒன்றோடு ஒன்று கலந்து தைல பதத்திற்கும் வரும் வரை நீங்கள் இப்படி கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும்.
அந்த நீரெல்லாம் வெளியேறின உடனே அது தைல பதத்திற்கு வந்த பின்பு அடுப்பை அணைத்து அதனை ஆற வைத்து கண்ணாடி பாட்டில் ஊற்றி பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வளவுதான் thailam செய்யக்கூடிய முறை. புரிஞ்சிருச்சா? என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் 3 கண்டங்கத்திரி, வாத நாராயணன், முடக்கருத்தான் 3 இலை சாறுகளையும் எடுத்து ஒன்றோடு ஒன்று கலந்து நல்ல எண்ணெய் சூடான உடனே அதை ஊற்றி அதை கிளறி அதில் இருக்கக்கூடிய நீர் ஆவியாகி சாறும் எண்ணெயும் ஒன்றோடு ஒன்று கலந்து தைலப்பதத்திற்கு வந்த உடனே இறக்கி ஆற வைத்து கண்ணாடி பாட்டிலில் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். செய்முறை புரிஞ்சிருச்சா? அடுத்து இந்த தைலத்தை யார் பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்த வேண்டும்? அதற்கு முன்பு ஒரு சின்ன தகவல். அதாவது நம்ம இறக்கி வைத்தோமா இல்லையா? இறக்கி வைத்தோம். அந்த ஒரு எண்ணெயும் சாறும் ஒன்றோடு ஒன்று கலந்து தைல பதத்திற்கு வந்த பின்பு அதனை இறக்கி வைத்து அப்புறமேலு 50 கிராம் பச்சை கற்பூரம் சேர்த்திருக்கோம். வாங்கியிருக்கோமா இல்லையா? அந்த பச்சை கற்பூரத்தை இடித்து தூளாக்கி அந்த இறக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த எண்ணெயில போட்டு கிளறி ஆற வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா பச்சை கற்பூரத்தை சேர்ப்பதை கடைசியாகத்தான் சேர்க்க வேண்டும். எண்ணெய அடுப்புல இருந்து இறக்குனதுக்கு பின்பு அந்த பச்சை கற்பூரத்தை தட்டி எண்ணெயில் போட்டு ஒன்றோடு ஒன்று கலந்து கண்ணாடி பாட்டிலில் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் thailam தயாரிக்கக்கூடிய முறை. இப்போ இந்த தைலத்தை யார் பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம்? அனைவருக்கும் இன்றைய நவநாகரிக காலத்துல தவறான உணவு பழக்க வழக்கத்தினால், வாதப்பித்த கபத்தன்மையினுடைய சீர்கேட்டினால் இன்றைக்கு அனைவரும் நோயாளிகளாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதுல இந்த வலி உணர்வு என்பது மிகவும் துயரமான, நமக்கு மனசை ஒருநிலைப்படுத்த முடியாமல் நம்மளை எப்பொழுதும் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வலிகளிலிருந்து விடுபடக்கூடிய தைலம்தான் இன்றைக்கு நாம் செய்த thailam. அப்ப இந்த தைலத்தை வலி உள்ளவர்கள், அது மூட்டு வலியாக இருக்கலாம், அடிமுதுகு வலியாக இருக்கலாம், முதுகு வலியாக இருக்கலாம், தோள்பட்டை வலியாக இருக்கலாம், கழுத்து வலியாக இருக்கலாம், கெண்டைக்கால் வலியாக இருக்கலாம், கணுக்கால் வலியாக இருக்கலாம். எந்த வலிகளினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை உள்ளவர்கள் அந்த நாம் ஏற்கனவே பத்திரப்படுத்தி வைத்திருக்கோமா இல்லையா கண்ணாடியில், அந்த இதிலிருந்து தேவையான அளவுக்கு ஆயிலை எடுத்து ஒரு கிண்ணத்துல ஊற்றி அடுப்புல வச்சு சூடுபடுத்தணும். சூடுபடுத்தி பின்பு வலி உள்ள பகுதியில் தேய்க்க வேண்டும். வலி உள்ள பகுதியில இந்த ஆயிலை தேய்த்ததுக்கு பின்பு ஒரு காட்டன் துணியில சுடுதண்ணியில முக்கி பிழிஞ்சு அந்த எண்ணெய் நம்ம தேய்ச்ச அந்த எண்ணெய் பகுதிக்கு மேலே சுடுநீர் ஒத்தடம் கொடுக்க வேண்டும். முதல்ல என்ன செய்யணும்? இந்த தைலத்தை பயன்படுத்தக்கூடிய முறை எப்படின்னா, வலி உள்ளவர்கள் அந்த நம்ம பத்திரப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய தைலத்தை எடுத்து தேவையான அளவுக்கு எடுத்து ஒரு கிண்ணத்துல ஊற்றி அடுப்புல சூடுபடுத்தி அந்த தைலத்தை எடுத்து வலி உள்ள பகுதியில் தேய்த்து பின்பு ஒரு காட்டன் துணியை சுடுநீரில் முக்கி பிழிந்து அந்த துணியை வைத்து வலி உள்ள பகுதியில் அந்த எண்ணெய் தேய்த்த பகுதியில் ஒத்தடம் கொடுத்து கொண்டு வந்தால் அந்த வலிகளிலிருந்து நீங்கள் உடனடியாக ஒரு எளிமையான வழியில நிவாரணம் பெறலாம். அப்ப இந்த தைலமும் நமது வீட்டில் இருக்கக்கூடிய அன்றாடம் தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தைலம்தான். அப்போ ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த தைலத்தை தயாரித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்று பொருட்களும் எளிதாக கிடைக்கக்கூடியவை, நம்மை சுற்றி இருக்கக்கூடியவை தான். கிடைக்காத பொருட்கள் எதுவுமே கிடையாது. இந்த வலிக்காக நீங்க வலி நிவாரண மாத்திரைகளை பயன்படுத்துவதை விட அந்த வலி நிவாரணியாக இந்த தைலத்தை பயன்படுத்தி பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை நீங்கள் சொல்லலாம், கற்றுக் கொடுங்கள். அவர்கள் வாழ்த்துவார்கள், நாம் வாழ்வோம். மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு thailam எப்படி செய்வது என்பதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.